Hello friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பக்ரீத்தில் ஆடு வாங்கி ஆடு அறுத்தது பற்றி தான் பார்க்க போகிறோம். பக்ரீத்னாலே ஒரு ஸ்பெஷல் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆடு வந்து ஃபஸ்ட்லேருந்தே தேட போனோம். சரி, இந்த டைம் என்ன பண்ணலாம், ஆடு வந்து வாங்காமல் சந்தையில் போய் தேடுவோம்னு சொல்லி பக்ரீத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எங்கள் ஊர் மடப்பட்டு சந்தை பக்கத்தில் போய் பார்த்தோம். அங்கே வந்து விலைலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ ஆட்டோடைய கறியோட விலை ஆயிரத்தி ஐநூறுரூபா ரேஞ்சு வரைக்கும் வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது அவங்க வாங்குறது செட் ஆகாது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அங்கேருந்து நம்ம வந்தாச்சு. ஆடு வாங்கலை அந்த டைம். ஆனால் ஆடுங்கள்லாம் நிறையா வந்தது. சரி, நம்ம எப்பவுமே வழக்கமாக வாங்குற கடலூரில் அப்படியே ரேட்டு உயிர் எடை வச்சு கொடுத்துருவாங்க. அங்கே போய் பார்த்தா நிறைய ஆடு இருந்தது. அங்கே போய் பார்த்து ஆடு செலக்ட் பண்ணிட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், நீ உங்களுக்கே காட்டுறேன் உயிர் எடை எப்படி வைக்கிறாங்கன்னு பாருங்கள். ரெண்டு ஆடு காலையும் பிடிச்சி கட்டி போட்டுருவாங்க. கட்டிட்டு அப்படியே வந்து வெயிட்டு லைவ் வெயிட் வைப்பாங்க. அதை பாருங்கள் வைக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுரூபா சொல்லி ஃபோர் எயிட்டிக்கு கொடுத்தாங்க நம்மளுக்கு. உங்கள் இடத்துல எவ்வளோ விலைன்றது கன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு நமக்குன்னு சொல்லி மொத்தம் மூணு ஆடு வாங்கினோம். மூணு ஆடுமே நல்லா சூப்பராக இருந்தது இந்த டைமு. இளம் ஆடு கரெக்டாக ரெண்டு பல்லு பட்டது தான், நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். வாங்கிட்டு வந்தோன்னாக்கா இப்போ ஒரு குறிப்பாக வந்து நாற்பத்தொரு கிலோ ஒரு ஆடு வந்துச்சு, முப்பத்தி ஏழு கிலோ ஒரு ஆடு வந்துச்சு, முப்பத்தி ஒம்பது கிலோ ஒரு ஆடு வந்துச்சு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல சூப்பராக இருந்தது ஆடு. இதை வாங்கிட்டு வந்து பார்த்திங்கனாக்கா ரெண்டு நாள் கழித்து திரும்பி ஏற்ற போனோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீ தான் ஏற்ற போகிற, நீ தான் நல்லா ஜாலியாக இருந்தது. நம்ம யூசுஃப் உடனே ரெடி ஆகிட்டார் ஆடு ஏற்ற போகிறதுக்கு. கையில் அடிபட்டிருந்தாலும் அவர் ஆடு வந்து ஆடுனாலே ஜாலியாக இருக்கும் அவருக்கு. அவர் உடனே வீடியோ போட்டு அவர் உடனே கிளம்பிட்டார். நம்ம கிளம்பி நம்ம டாடா ஏஸில் வழக்கம் போல் ஆடு ஏற்றுக்கு சாயந்தரம் கிளம்பிட்டோம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மறுநாள் வந்து பக்ரீத்துன்றதால முதல் நாளே நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். போயிட்டு போயிட்டு டாடா ஏஸில் ஏற்றிக்கிட்டு வீட்டுக்கு வந்து பக்ரீத்துக்கு வந்து மித்தியெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நம்ம ஆடு வந்து பார்த்திங்கன்னா நைன் ஃபைவ் அடையாளம் வச்சுட்டு வந்தோம். கவுரு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போயாச்சு. கவுரு வந்து கட்டி வண்டியில் ஆடை ஏற்றிட்டாங்க. அதை பாருங்கள், அடையாளம் போட்டுருக்கு பாருங்கள். நைன் ஃபைவ் பெயிண்டில் தான் எழுதியிருப்பாங்க. அதை பாருங்கள், பெயிண்டில் எழுதியிருந்தது. ஆடு வண்டியில் ஏற்றின உடனே பார்த்திங்கன்னா யூசுஃப் எல்லா ஆடையும் பத்திரமா பார்த்துக்கினாரு. எல்லா ஆடும் ஓடாமல் பத்திரமா பார்த்துக்கின்னு வந்துட்டார். நம்ம பிள்ளைங்களுக்கு இது மாதிரி கற்றுக் கொடுக்கணும், பயப்படக்கூடாதுன்னு சொல்லி கற்றுக் கொடுக்கணும். வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடுக்கு பில்லு எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஏற்கனவே நம்ம மாட்டுக்கு வச்சிருந்த பில்லு எடுத்து ஆடு கொடுத்தாச்சு. இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால், வீட்டுக்கு வந்து நம்ம கையால் ஆடு சாப்பிட்றது ஒரு சந்தோஷம்தான். இதை பாருங்கள், அழகாக நுனி புல்லை மட்டும் சூப்பராக மேயுது ஆடு. நல்லா சாப்பிட்டுச்சு இந்த வந்தாடி வந்த ஆடு. இதில் ஒரு நம்மளுக்கு சந்தோஷம், நம்ம கொடுக்குற பொருள் நம்ம கையால் பொருளை வந்து ஆடு சாப்பிட்டா ரொம்ப சந்தோஷம். மறுநாள் காலையில் ப ப பக்ரீத் கிளம்பக்குள்ளே யூசுப் பார்த்திங்கன்னா ஆட்டுக்கிட்ட ஒரே சேட்டை, நல்லா விளையாட்டு, நல்லா ஆடும் விளையாடுது. செம்பரி ஆடு பொதுவாக பார்த்திங்கன்னா ஜாலியாக விளையாடுற குணம் உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் சில ஆடு வந்து குழந்தைங்கள முட்டிடும். ஆனால் நம்ம ஆள் வந்து பாருங்களேன் எவ்வளோ ஜாலியாக விளையாண்டுக்கிறான்னு, அதெல்லாம் பயப்படவே மாட்டான் அவன். ஆடுங்கள்ட்ட விளையாடுறது இதெல்லாம் வந்து அதுக்கு சல்யூட் அடிக்கலாம் கற்றுக் கொடுக்குறான். அப்போ இது பண்ணியாச்சு. அப்புறம் ஒரு வழியாக குர்பானி வந்து பள்ளிவாசல் போயிட்டு வந்து நம்ம ஆடு வந்து குர்பானி கொடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். குர்பானி கொடுத்துட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா செம்பரி ஆட்டில் நிறைய கறி வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், எந்த அளவுக்கு கறி நல்லா இருக்குது பாருங்களேன். இதே வெள்ளாடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளாட்டில் வந்து இது வந்து கறி வந்து எலும்பு கறி அதிகமாக இருக்கும். ஆனால் செம்பரி ஆட்டில் கறி நிறையா வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து கறி வந்து வெட்டியாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு கிலோ வந்தது. முப்பத்தொம்பது கிலோ ஆடு. பதினெட்டு கிலோவில் மூணாக பிரிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று வந்து ஏழைங்களுக்கும், இன்னொன்று வந்து சொந்தக்காரங்களுக்கும், இன்னொன்று வந்து நமக்கும். நமக்கு வந்து மொத்தம் ஆறு கிலோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நிறைய பேர் நினைக்கிறாங்க மொத்தமாக ஒரு ஆடு நம்மள தான் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதில் வர போட்டி, தலை, கால் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ரிலேஷன்ஸ்க்கு யாராவது கொடுத்துருவோம். அதை வந்து இது பண்ணியாச்சு. ஆடு வெட்டுறது தான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் கஷ்டம். தோலை உரித்து ஆடு வெட்டுறது தான் கஷ்டம். இந்த பாருங்கள், ஆடு வந்து எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு நாலு பீஸாக போடுவாங்க ஆட்டை. நாலு பக்கம் நாலு சப்பையை நாலாக போடுவாங்க. அதுக்கப்புறம் பண்ணால் பீஸ் போட்டுருவாங்க. பீஸ் எப்பயுமே நம்ம வந்து ஐம்பது கிராம் பீஸ் தான் போடுவோம். ஐம்பது கிராம் பீஸாக போட்டு நல்லா அழகாக வெட்டி ரெடி பண்ணியாச்சு. உடனே அங்கேயே வந்து நம்ம என்ன பண்ணியாச்சுனாக்கா எடை மிஷினை வச்சு மூணாக பிரித்தாச்சு. ஆறு கிலோ பாருங்கள், மூணு ஆறு கிலோ பிரித்தாச்சு. உடனே கவர் போட்டு ரிலேஷனுக்கெல்லாம் கொடுத்தாச்சு. Thank you friends. உங்கள் வீட்டு பக்ரீத் எப்படி இருக்குது கமெண்ட்.